बयान दिया था ना कि 100-100 रुपए के लिए बैठी है आंदोलन में। ये बैठेगी वहां पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था।
அந்த போராட்டத்துல இருந்த எத்தனையோ லட்சத்து பேரை வந்து அடிச்சிருக்கு. அந்த லட்சம் பேரை அடிக்கி இது ஒரு அடி பதிலடி கொடுத்துருக்குங்க. ஒரு கோபம், அவங்கள பார்த்ததும் ஒரு கோபம். நீ தானே எங்க அம்மாவை நீ அப்படின்னு சொன்ன, எங்க அம்மாவை சொன்ன அப்படின்னா இந்த போராட்டக்காரங்களை நீ இவ்வளவு கொச்சப்படுத்தின, நான் 100 ரூபாய்க்கு நாங்க நிக்கிறோம். அவர் ஹஸ்பண்டும் CISF வேலை பார்க்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியும் மாசத்துக்கு 60 60 1,20,000 சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது 100 ரூபாய்க்கு வந்து நிக்கன்னு சொல்லி உனக்கு அப்புறம் எவ்வளவு எக்கத்தால இருக்கு. 700 பேர் இறந்துருக்காங்க, 700 பேரோட உயிர் இருக்கு பாத்தீங்களா. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு அடி வந்து ரொம்ப சிறுசு தான். 15 வருஷம் சர்வீஸ் ஆன 2 குழந்தைங்களுக்கு தாயான அந்த அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்திருக்குன்னா இது வந்து அவங்க கோபம் அப்படிங்கிறத விட குடிமக்களோட ஒரு கோபம் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். இந்த CISF பாதுகாப்பு படை இதெல்லாம் தூக்கி கொஞ்சம் பின்னாடி வைங்க. கங்கனா ரனாவத் அடி வாங்கிட்டு உடனே ஒரு வீடியோ போட்டிருக்கு. அதுல என்ன போட்டிருக்குன்னா,
जो आतंकवाद और उग्रवाद पंजाब में बढ़ रहा है, how do we handle that?
பஞ்சாப்ல வந்து தீவிரவாதம் பயங்கரவாதம் வளர்ந்துருச்சு அப்படிங்காங்க. பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா என்னன்னு தெரியல. ரொம்ப ஈஸியா யூஸ் பண்றாங்க பயங்கரவாதங்கிற வார்த்தை. நீங்க தானே கொச்சையா பேசுனீங்க, நீங்க தானே வெறுப்பு பரப்புனீங்க, நீங்க தானே பண்ணீங்க. இதுக்கு வந்து பொறுப்பு வந்து துப்பாக்கிகள் அல்ல, துப்பாக்கிகளை ட்ரிகர் பண்ண ஆட்சியில் இருக்கவங்க தானே பொறுப்பு. நீங்க எப்படி இதுல கௌரவம் வந்து நீங்க குற்றம் சாட்ட முடியும்? அவங்களுக்கும் நியாயம் இருக்கும், அவங்களுக்கும் ஆதங்கம் இருக்கும், அவங்களுக்கும் கோபம் இருக்கும், அவங்களுக்கும் எல்லாம் இருக்கும். மதங்கிற ஒரு பேரை வச்சுட்டு வந்து எப்படினாலும் பேசலாம், என்னன்னாலும் வெறுப்பை வளர்க்கலாம், நீ என்னன்னாலும் பேசலாம் அப்படின்னா கங்கனா வந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க நீங்க எடுத்து அவங்கள பழைய ட்வீட் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ரொம்ப கொச்சையா பேசியிருக்கிறாங்க. அவங்கள பார்த்தது இவங்களுக்கு பிபி ஏறி இருக்குது. மோடி ஆட்சிக்கு வந்ததும் மிக தைரியமாக அவ வந்து எடுத்து சொன்னாப்ல, ஏன்னா எனக்கு வந்து மோடி வந்து ஊழலுக்கு எதிரானவர், அவர் எங்களுக்கு வந்து இதுக்கு நியாயம் செய்வார் அப்படின்னு கொடுத்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா அவரை பைத்தியம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி அவர் வாரணாசியில மோடிக்கு எதிராக எலெக்ஷன் நிக்கிற அளவுக்கு போற இல்ல அச்சப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. அவங்க என்ன தீவிரவாதமா பண்ணிட்டு இருக்கிறாங்க? இத்தனை வெறுப்பு பேச்சு பேசினப்பவும் மோடி வந்து எலெக்ஷன் கமிஷன் எதுவும் கேட்கல. இத்தனை வெறுப்பு பேச்சு பேசி இத்தனை பேரை வந்து கலவரத்துக்கு தூண்டி விட்ட பாஜக மேல எந்த ஆக்ஷன் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல பொதுமக்கள்ல இருந்து இந்த மாதிரி கேள்விகள் வரும், இந்த மாதிரி எதிர்ப்புகள் வரும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் முன்னாள் BSF வீரர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
kulwinder kaur அப்படின்னு ஒரு CISF வீரர், அவங்க வந்து கங்கனா ரணாவத், அவங்க இன்னைக்கு MP, முன்னாள் நடிகை, இன்னைக்கு MP, போய் ஓங்கி கன்னத்தில் ஒரு அறை விட்டாங்க அப்படின்றது ஒரு பெரிய செய்தியாக இருக்குது. ஒரு ஏர்போர்ட்ல பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய வீரர் ஒரு VIP வராங்க, அவங்கள போய் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சியா பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் கொண்டாடுகிறார்கள், ஆனா ஒரு பாதுகாப்புக்கு நிற்கிற வீரர் இப்படி அடிக்கலாமா? சரியா?
அடிச்சது தப்பு. அடிக்கிறது வந்து யாரையும் யார் மேலேயும் வன்முறையை நம்ம வந்து உபயோகிக்க அனுமதிக்க கூடாது. ஆனா அடிக்கிறது வன்முறைங்கிறது வெறும் கையால மட்டும்தான் அப்படின்னு நான் வந்து உணரலை. இப்போ கங்கனா ரனாவத் வந்து நீங்க வந்து நடிகை எம்பின்னு சொல்றீங்க, ஆனா அவங்க வந்து அப்படி கிடையாது. அவங்க யாருன்னா கான்ட்ரவர்சியல் குயின். குயின்கிற படத்துல நடிச்சாங்க, அந்த வரைக்கும் அது குயினா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பேச்சு, அவங்களோட எழுத்து எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மத கண்ணோட்டத்தோட, ஒரு மதவெறியை தூண்டுற மாதிரி இப்படிதான் அவங்களோட இது இருந்துச்சு.
அவங்க பிஜேபி ஆதரவாளர் அப்படித்தானே பேசுவாங்க, அவங்க அரசியல தானே.
அவங்க வந்து மக்களை வந்து தன்னோட வார்த்தைகளால் அடிச்சாங்க. அதுக்கு ஒரு பதிலடி வந்து எங்க இருந்து கிடைச்சிருக்குன்னா கூட இருந்த ஒரு பாதுகாப்பு படை வீரர்கிட்ட இருந்து கிடைச்சிருக்குங்கிறது ரொம்ப அதிர்ச்சியானது. அதே நேரத்துல இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, நீ என்ன செய்தாய் அதற்குண்டான விளைவு உனக்கு கிடைச்சிருக்குது. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அந்த விதைக்கான அறுவடை இப்ப நடந்துட்டு இருக்குது அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இது தப்பு சரி அப்படின்னா இது தப்பு தான்.
பாதுகாப்பு படை வீரரை விமர்சிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க அடிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம்.
அவங்க பாதுகாப்பு படை வீரருங்கிறது வந்து கடந்த 15 வருஷமா தான். அவங்க 2009ல இந்த மாதிரி CISFல சேர்ந்திருக்காங்க. செஞ்சது தப்பா சரியான்னு கேட்டா பொதுவா இது வந்து சட்டப்படி தப்பு. ஆனா மனசாட்சி தொட்டு பாத்தீங்கன்னா இப்போ உத்தம் சிங் அதே பஞ்சாப்ல இருந்து மெனக்கெட்டு கிளம்பி போய் அங்க இருக்கிற ஜெனரல் டயரை சுட்டு கொன்னார். என்ன அப்போ அங்க இருக்கிற இங்கிலாந்து அதிகாரிகளுக்கு, இங்கிலாந்துக்கு அது என்னது, அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு அது என்னது, அது வந்து ஒரு தப்பு. ஆனா அதே இங்க வந்து எப்படி அது வந்து ஒரு தேச தியாகம். கவுர் வந்து ஓங்கி அடிச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு எச்சரிக்கை, இது ஒரு சமிக்ஞை. அரசு வந்து இதை புரிஞ்சுக்கணும். அரசோ இல்ல அரசு நடத்துகிற மோடி மாதிரியான ஆட்கள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கணும். நான் மக்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன், மக்கள் வந்து எப்படி அதை ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு. இது வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து தான் எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பாதுகாப்பு படைகள்ல இருந்து கூட வருது. ஆனா ஏன்னா அவனும் ஒரு பொதுமக்கள் தான். இன்னைக்கு அவன் லீவுக்கு போனா அவன் ஒரு சிவில் பர்சன். இன்னைக்கு 20 வருஷம் கழிச்சு ரிட்டைர்மெண்ட் வந்து அவன் சிவில் பர்சன். இப்போ CISF காரங்களுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட உரிமை இருக்குது. அவங்க அரசியலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஓட்டு போட உரிமை இருக்குன்னா இப்ப அரசியலை பார்க்காம ஓட்டு போட முடியாதுல்ல.
ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசியல் உணர்வு பார்வை உண்டு.
ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து கேள்வி கேட்க உரிமை இருக்குது. அந்த கேள்வி கேட்கறதுக்கு அவங்களால ஓப்பன் பண்ண முடியாது. இடுப்புல தான் பெல்ட் கட்டிருக்காங்களே தவிர மனசுல இல்ல. அவங்களுக்கும் நியாயம் இருக்கும், அவங்களுக்கும் ஆதங்கம் இருக்கும், அவங்களுக்கும் கோபம் இருக்கும், அவங்களுக்கும் எல்லாம் இருக்கும். ஆனா நீ மக்களை வந்து மடத்தனமா, அதாவது முட்டாள்களா, மதங்கிற ஒரு பேரை வச்சுட்டு என்ன எப்படினாலும் பேசலாம், என்னன்னாலும் வெறுப்பா வளர்க்கலாம், நீ என்னன்னாலும் பேசலாம் அப்படின்னா அவங்க அம்மாவும் போராட்டத்துல இருந்திருக்காங்க, விவசாயிகள் போராட்டத்துல. அந்த பொண்ணு அதான் சொல்றாங்க, எங்க அம்மா போராட்டத்துல நின்றுருக்காங்க. அந்த போராட்டத்தை இந்த பொண்ணு என்ன சொல்லுது, ரொம்ப அசால்ட்டா 100 ரூபாய்க்கே கூப்பிட்டா வந்து நிக்க போறாங்க அப்படிதானே சொன்னாங்க. இப்ப அந்த வார்த்தைகளோட வலிமை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு அந்த போராட்டத்துல இருந்த எத்தனையோ லட்சத்து பேரை வந்து அடிச்சிருக்கு. அந்த லட்சம் பேரை அடிக்கி இது ஒரு அடி பதிலடி கொடுத்துருக்குங்க. அது தப்பு. ஆனா இது வந்து இந்த தப்பை வந்து அரசு தான் சரி செய்யணும்.
நீ ஒரு அரசு அதிகாரியாக அல்லது ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, நீங்க பாதுகாப்பு படை வீரரா இருக்கிறீங்க, நீங்க இந்த உணர்ச்சிக்கு ஆட்படுவது அப்படிங்கிறது நான் இருக்கும், பர்சனலா இருக்கும். நான் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல விவாதிச்சுப்பாங்க, அவங்களுடைய கேம்பஸ்குள்ள விவாதிச்சுப்பாங்க, அதெல்லாம் இருக்கும் ரூமுக்குள்ள. இது வந்து இது வெளிப்படும் போது இது ஒரு ஆபத்தா இல்லையா?
இல்ல, இது வந்து ஆபத்து தான். இது நான் எந்த இதுல வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணல. இதை வந்து நான் வந்து இங்க அடிங்க, இன்னும் 4 பேர் அடிங்க அப்படின்னு நான் சொல்ல வரல.
ஏன்னா இவங்க சண்டிகார்ல இருக்கிறாங்க, போராட்டம் அங்க பஞ்சாப் ஹரியானாவில் உள்ளவர்கள் தான் போராட்டம் நடத்திட்டு, நாளைக்கு இன்னும் நிறைய அமைச்சர்கள் போவாங்க, எம்பிக்கள் போவாங்க, வருவாங்க.
அடிக்கக்கூடாது. இப்ப இந்த அமைச்சர்கள் வந்து சிந்திக்கணும். இந்த போராட்டம் பொதுமக்கள் வந்து நடத்திருக்காங்க. இந்த போராட்டம் எதனால நடத்துனாங்க, அந்த போராட்டத்தை நான் எப்படி பேசுறேன்? ஏன்னா அந்த ஏர்போர்ட்ல கங்கனா ரனாவத் மட்டும் வந்து போகல, பஞ்சாப் ஹரியானால இருக்கிற எத்தனையோ எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் அதே வழியில அவங்க வழியா தான் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா கான்ட்ரவர்சி குயின் கங்கனா வந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க, நீங்க எடுத்து அவங்கள பழைய ட்வீட் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ரொம்ப கொச்சையா பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த கோபம் அவங்கள வந்து எந்த ஆர்குமெண்ட்லாம் இல்லை, அவங்கள பார்த்தது இவங்களுக்கு பிபி ஏறி இருக்குது. இது வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடந்த சம்பவமே தவிர அவங்க வந்து எதுவும் பிளான் பண்ணல. ஒரு நாள் கங்கனா
சரி, பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிட்டாங்க. நான் கேட்குறேன், அந்த போராட்டத்தை குறித்து பிஜேபியில் உள்ள எல்லா எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாரும் கேவலமாக தான் பேசுனாங்க, ரொம்ப கொச்சப்படுத்துனாங்க. காலிஸ்தான் தீவிரவாதிகள் இந்த போராட்டத்தை நடத்துறாங்கன்னு சொன்னாங்க. இவங்களுக்கு வந்து பாகிஸ்தான்ல இருந்து பணம் வருதுன்னு சொன்னாங்க. கனடாவில இருந்து தீவிரவாதிகள் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, தீவிரவாத அமைப்பு உங்களுக்கு ஃபண்டு பண்ணுது, வெளிநாட்டுல இருந்து பணம் நிறைய சொன்னாங்க. பிஜேபிக்காரங்க எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. இவங்க எல்லாரையும் போய் அடிக்கல, இவங்க ஒரு நடிகை அப்படிங்கிறதுனால அடிச்சிட்டாங்களா? அடிச்சா கவனம் பெறணுன்றதுக்காக அடிச்சிட்டாங்க.
நீங்க அடிச்சுட்டு அவங்க வந்து வெளியில வந்து நின்று பேசுறத பாத்தீங்கன்னா அதுல ஒரு தீர்க்கமும் அதுல ஒரு கோபமும் ஒரு ஆவேசமும் தான் இருந்ததால அவங்க வந்து இதை வச்சு ட்ரெண்ட் ஆகணும். ஏன்னா இது வந்து அவங்களோட லைஃப் பிரச்சனை. இப்போ அவங்க மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி தேஜ் பகதூர் யாதவ் பிஎஸ்எஃப்ல இருந்தவர், பிஎஸ்எஃப்ல இப்படிதான் சாப்பாடு கிடைக்குன்னு ஒரு வீடியோ போட்டார். அது வந்து இன்டர்நேஷனல் லெவலில் அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஆனா அவரோட லைஃப் போயிடுச்சு.
ஆமா, நாட்டுக்கு கெட்ட பேர் தானேங்க. இல்ல லைஃப் போச்சு, இப்ப நாட்டுக்கும் கெட்ட பேர் இல்ல, சாப்பாடு கேவலமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல நீ நாடை கெட்டு போற அளவுக்கு நீ மக்களை வந்து பேசுற அளவுக்கு நீ வச்சிருக்கங்கிறது தான் மேட்ரு. நீ வந்து இந்த மாதிரி ஒரு உன்னோட ராணுவ வீரனுக்கு, உன்னோட என்ன சொல்றது பாதுகாப்பு படையில இருக்கிற ஒரு வீரனுக்கு, பார்டர்ல நிற்கிறவனுக்கு நீ அந்த மாதிரி ஒரு காஞ்சி போன ரொட்டியும் தண்ணியான ஒரு பருப்பையும் நீ கொடுத்துட்டு ஏமாத்திட்டு இருக்கிற அப்படிங்கிறத அவன் வந்து சொல்லப்போனா வந்து மோடியை நம்பி சொன்னான். மோடி ஆட்சிக்கு வந்ததும் மிக தைரியமாக அவ வந்து எடுத்து சொன்னாப்ல, ஏன்னா எனக்கு வந்து மோடி வந்து ஊழலுக்கு எதிரானவர், அவர் எங்களுக்கு வந்து இதுக்கு நியாயம் செய்வார் அப்படின்னு கொடுத்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா அவரை பைத்தியம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி அவர் வாரணாசியில மோடிக்கு எதிராக எலெக்ஷன் நிற்கிற அளவுக்கு போய் நின்னது. புரியுதுங்களா? சோ இதுதான் காமன் மக்களுக்கு, அதாவது ஒரு சாதாரண மக்களுக்கு கிடைச்ச நீதி. இப்போ இதே இடத்துல நீங்க இங்க வந்து கௌரவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கௌரவம் வந்து ஒரு தைரியம் வந்திருக்குது, கவர்மெண்ட் மாறி இருக்குது, அவங்களுக்கு அந்த ஒரு எமோஷனல் அந்த இது இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தைரியம் வந்திருக்குது. என்ன அப்படின்னா மோடியின் இந்த பாஜகவின் இந்த சர்வாதிகாரம் வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. நீ எங்கெல்லாம் சர்வாதிகாரம் இருக்கு, இப்போ ஒன்றும் இல்லை, தண்ணி அது பாட்டுக்கு ஃப்ளோவா போயிட்டு இருக்கு. இந்தியாவில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, ஒவ்வொன்றா மெல்ல சரியாயிட்டு தான் இருக்கும், தண்ணி ஃப்ளோவா போயிட்டு இருக்குது. இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, இங்கிட்டு ஒரு குத்து அடைப்பு, இங்கிட்டு ஒரு குத்து அடைப்பு, அப்போ இது எங்கேயாவது வெடிக்கும். அது என்னன்னா சிஐஎஸ்எஃப்ல இருக்கிற kulwinder kaur மூலம் அன்னைக்கு வெடிச்சிருக்குது. இப்படிதான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து மக்கள் வந்து மனசுல இருக்கிற கோவம், அந்த கோவத்தை இவங்க எப்படியோ ஒரு வகையில வெளிப்படுத்திட்டாங்க. இவங்களை நான் வந்து சிஐஎஸ்எஃப் காரங்கிற பாக்குறத விட நான் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த ஒரு விவசாய போராட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட அவர் அண்ணன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து அங்க இருக்கிற விவசாய சங்கம் ஒரு இதுல அவர் வந்து செக்ரட்டரியா இருக்கிறாரு, பொறுப்பாளராக இருக்கிறாரு. அவரோட ஹஸ்பண்டும் பாத்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப்ல அதே ஏர்போர்ட்ல தான் வேலை பாக்குறாங்க. அந்த ஏர்போர்ட் வந்து இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஏபிஎஸ் சண்டிகர் அப்படிம்பாங்க, ஏர்போர்ட் செக்டார் சண்டிகர், அதுல டியூட்டி பாக்குறாங்க. 2009 சேர்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வருஷம் சர்வீஸா இருக்குது. 15 வருஷம் சர்வீஸ் அப்படிங்கிறது சாதாரண இல்லை. இப்ப நாங்க ஒருத்தவங்க ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவன் வந்து எந்த செலெக்ஷன், எப்போ உள்ள செலெக்ஷன் பார்ப்போம். என்ன அப்படின்னா அவன் வந்து எத்தனை வருஷம் சர்வீஸா இருக்கான், அந்த சர்வீஸ்க்கு தக்கன அவனுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயம் பார்ப்போம். 15 வருஷம் சர்வீஸான 2 குழந்தைங்களுக்கு தாயான அந்த அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்திருக்குன்னா இது வந்து அவங்க கோபம் அப்படிங்கிறத விட அது ஒரு சாதாரணமான குடிமகளோட ஒரு கோபம் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். இந்த CISF பாதுகாப்பு படை இதெல்லாம் தூக்கி கொஞ்சம் பின்னாடி வைங்க.
இல்லை, நான் மீண்டும் மீண்டும் கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த அரசியல் உணர்வுகளுக்கு இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆட்படுவது என்பது சரியான்னு கேட்கிறேன்.
இப்போ இந்த அரசியல் உணர்வுகள்னு சொல்றீங்களா, இப்போ அந்த கங்கனா ராவத் மாதிரி பாஜக காரங்க இல்லை RSS காரங்க பேசின பேச்சோட அரசியல் உணர்வுக்கு ஆட்பட்டு தான் அன்னைக்கு ட்ரெயின்ல ஒரு RPF காரர், ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ்ல இருக்கிற ஒருத்தர் வந்து 3 சிவிலியன்லாம் சுட்டு கொண்டாங்க. அதுவும் முஸ்லீம்களா பார்த்து பெயரை சூஸ் பண்ணி சுட்டு கொண்டிருக்காரு. இதுக்கு கங்கனா ராவத் பொறுப்பேற்பாரா? இப்ப இந்த மாதிரி ஒரு அரசியல் சூழல் நடந்துட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ஒரு விளைவுகள் ஏற்பட்டு இருக்கும்போது அதற்கு எதிரான ஒரு விளைவாக தான் நான் இதை பாக்குறேன். அரசியல் உணர்வுகள் எல்லாத்துக்கும் கடந்துட்டு தான் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல இன்னைக்கு எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லார் கையிலையும் நியூஸ் வருது. ஆனா நீங்க எதை பரப்புறீங்க, நீங்க எதை எதை கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படிங்கிறத முக்கியம். amit shah பெருமையா சொன்னாரு, என்கிட்ட இத்தனை பேர் இருக்காங்க வேலை பார்க்கறதுக்கு, நான் நினைச்சேன்னா ஒரு ஃபேக் நியூஸ் ஒரு நிமிஷத்துல நான் பரப்பி விடுவேன் அப்படின்னு சொன்னாரு.
25 லட்சம் பேர் இருக்கிறாங்க,
சொன்னாரா இல்லையா? இப்ப அந்த ஃபேக் நியூஸோட வந்து அவர் பரப்புனதோட அந்த அந்த விளைவுகள் தானே நம்ம வந்து ஒரு சாதாரணமான ஒரு குடிமகன் 3 பேர், அவன் முஸ்லீம் நீங்க சொல்றதை விட நான் இந்திய குடிமகன் சொல்லுவேன். அதை இந்திய பாதுகாப்பு படையில ஒருத்தர் சுட்டு கொன்னப்போ எந்த வித அதிர்வு இருந்துச்சுல்ல, இப்ப அதோட எதிர்விளைவு தான் இது. அரசியல் வந்து எல்லாருக்கும் பாஸ் பண்றது, ஆனால் அந்த இதை நீங்க எப்படி பாஸ் பண்றீங்க, அதோட விளைவுகள் வந்து நீங்க எப்படி கொடுக்குறீங்க, அதுக்கு நீங்க தான் பொறுப்பெடுக்க முடியும்.
ஆட்சியில் இருப்பவர்கள் பொறுப்பு இருக்கணும்.
ஆட்சியில் இருப்பவர்கள் தான் பொறுப்பெடுக்க முடியும். நீங்க தானே இதை கடத்துனீங்க, நீங்க தானே இதை விதைச்சீங்க, நீங்க தானே கொச்சையா பேசுனீங்க, நீங்க தானே வெறுப்பு பரப்புனீங்க, நீங்க தானே பண்ணீங்க. இதுக்கு வந்து பொறுப்பு வந்து துப்பாக்கிகள் அல்ல, துப்பாக்கிகளை ட்ரிகர் பண்ண ஆட்சியில் இருக்கிறவங்க தானே பொறுப்பு. நீங்க எப்படி இதுல கௌரவம் வந்து நீங்க குற்றம் சாட்ட முடியும்? கௌரவம் ஒரு சின்ன டூல், அவ்வளவுதான். கௌரவம் வந்து ஒரு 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 சிக்னல், ஒரு சமிக்ஞை. இந்த பார்ப்பா இந்த மாதிரிலாம் கோவப்படுறாங்க, நீ இந்த இடத்துல இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். சரி தப்புங்கிறதுக்கு தண்டனையா அவங்களுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஏன்னா அவங்க லைஃப் போச்சு, அது வேற விஷயம். ஆனால் இவங்க உணர்த்திருக்கிறது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பா நீ செய்யற அந்த வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பயங்கரமான எதிர்வொலி இருக்கு, அதுலயும் நீ முன்ன மாதிரி இப்ப சர்வாதிகாரம் பண்ண முடியாது, நீ ஆட முடியாது, சோ உன்னோட இந்த சர்வாதிகார போக்கை விட்டுரு, சோ இந்த மத வெறுப்பு பேச்சு எல்லாம் இதெல்லாம் விட்டுரு, நீ வந்து நல்லபடியா ஆட்சி நடத்த பாரு, நீ நல்லபடியா மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய பாரு அப்படிங்கிறத ஒரு சிக்னலா தான் இதை நம்ம பார்க்க முடியும்.
குல்விந்தர் கவுருடைய எதிர்காலம் என்ன?
குல்விந்தர் கௌரோட எதிர்காலம் கட்டாயம் வேலை பறிபோகும்.
ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்க சொன்னீங்க, அவங்க அண்ணன் வந்து விவசாய போராட்டத்தோட வந்து தலைவராக இருக்கிறாங்க, அவங்க அம்மா போராட்டத்தில் இருக்கிறாங்க.
இந்த அரசியல் பின்னணியோட ஒருத்தர் இருக்கிறாங்க, அது வெளிப்பட்டிருக்கணும் போது அங்க அதிகார அமைப்புகள் அச்சப்பட தானே செய்யும். இப்படி ஒரு நபரை வந்து வைத்துக் கொள்வது குறித்து அச்சப்பட தானே செய்யும்.
இல்ல அச்சப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. அவங்க என்ன தீவிரவாதமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அம்மா கங்கனா ராவத்து அடி வாங்கிட்டு உடனே ஒரு வீடியோ போட்டிருக்கு. அதுல என்ன போட்டிருக்குன்னா, பஞ்சாப்ல வந்து தீவிரவாதம் பயங்கரவாதம் வளர்ந்துருச்சு அப்படிங்காங்க. பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா என்னன்னு தெரியல. ரொம்ப ஈஸியா யூஸ் பண்றாங்க பயங்கரவாதங்கிற வார்த்தை. பயங்கரவாதங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு வார்த்தை. ஒரு அரசியல்வாதி அந்த வார்த்தையை எந்த இடத்துல யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு யூஸ் பண்ணுவாங்க. இந்த அம்மா அடிச்சதுக்கு பயங்கரவாதம் தீவிரவாதம்னு அது பாட்டுக்கு அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. கர்நாடகால எம்பி எலெக்ஷன் ஒரு லேடி சொன்னாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுல ட்ரைனிங் பண்றாங்க, இங்க வந்து குண்டு வைக்கிறாங்க அப்படின்னு, பெங்களூர்ல வந்து குண்டு வைக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒப்பானது பஞ்சாப்ல வந்து பயங்கரவாதம் வளர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் பஞ்சாபியர்களை, சீக்கியர்களை வந்து அவங்க வந்து கொச்சப்படுத்துறாங்க.
ஒரு சமூகத்தையே மொத்தமா கொச்சைப்படுத்துறது.
இது வந்து இன்னும் இவங்க வந்து பஞ்சாப்பை வந்து ஐசோலேட் பண்றாங்க. என்னன்னா பஞ்சாப்ல இவங்க கவர்மெண்ட் இல்ல, இவங்க கவர்மெண்ட் இல்லைன்னா அங்க வந்து பயங்கரவாதமா, இவங்க கவர்மெண்ட் இல்லைன்னா அவங்க வந்து தீவிரவாதிகளா? இது எப்பேற்பட்ட ஒரு கேனத்தனமான பேச்சோ அந்த அளவுக்கு இவங்க வந்து என்ன சொல்றது. இப்ப கௌரோட நீங்க வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் அவங்க சஸ்பெண்ட், நேற்றுக்கே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. டிஜி அவங்களோட CISF டிஜே நேரில் வந்ததை நான் கேள்விப்பட்டேன். அவங்களும் ஒரு லேடி தான், இருந்தாலும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குது. உதாரணத்துக்கு பார்லிமெண்ட்ல எம்பி பாஸ்ல வந்து ஒரு எம்எல்ஏ போறதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. அவரை வந்து CISF வந்து சட்டையை பிடிச்சிருக்காப்ல. ஆனா அவருக்கு மேல எந்த ஆக்ஷனும் இல்ல.
எம்எல்ஏ,
ஆமா, எம்எல்ஏ சட்டையை பிடிச்சிருக்காப்ல. CISF இருக்க ஒரு ஜவான் வந்து சட்டையை பிடிச்சதுக்கு அங்க எந்த வித கேள்வியும் இல்ல. சொல்ல போனா அவருக்கு வந்து ரிவார்டு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. CISF பசங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினப்போ அவங்க சொல்றாங்க இது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனா இது ஒரு அரசியல் ரீதியா போனதுனால இது இவ்வளவு பெருசா பிளாஸ்டா இருக்குது. பிளஸ் என்ன சொல்ற அரசியல், ஆமா, அங்க அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ண ஒரு எம்எல்ஏவை சட்டையை கொடுத்தாங்க.
எம்பி, ஆளுங்கட்சி.
ஓகே, ஏன்னா அதுக்கு அவரோட டியூட்டி அவர் பண்ணாரு. இது வந்து CISFல இருக்கிற குல்விந்தர் கவுருக்கு இது டியூட்டி கிடையாது. நீ ஏன் நீ இப்படி பேசுன அப்படின்னு கேட்கறதுக்கு இவங்களுக்கு டியூட்டி கிடையாது. உன்னோட வேலை பாதுகாப்பு கொடுக்கணும் மட்டும்தான். ஆனா அவங்க வந்து அந்த டியூட்டியை எடுத்துக்கிட்டாங்க. என்னன்னா சட்டம் தன் கடமையை செய்ய தவறி இருக்கு. இத்தனை வெறுப்பு பேச்சு பேசினப்பவும் மோடி வந்து எலெக்ஷன் கமிஷன் எதுவும் கேட்கல. இத்தனை வெறுப்பு பேச்சு பேசி இத்தனை பேரை வந்து கலவரத்துக்கு தூண்டி விட்ட பாஜக மேல எந்த ஆக்ஷனும் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல பொதுமக்கள்ல இருந்து இந்த மாதிரி கேள்விகள் வரும், இந்த மாதிரி எதிர்ப்புகள் வரும். சில பிரஸ் மீட்ல ஒரு நிருபர் வந்து சப்பலை தூக்கி போட்டாரு. யார் மேல எனக்கு நல்லா ஞாபகம் இல்லை. சப்பலை தூக்கி போட்டு அதை தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒரு கோவம், அவங்கள பார்த்ததும் ஒரு கோவம். நீ தானே எங்க அம்மாவை நீ அப்படின்னு சொன்ன, எங்க அம்மாவை சொன்ன அப்படின்னா இந்த போராட்டக்காரங்களை நீ இவ்வளவு கொச்சப்படுத்தின, நான் 100 ரூபாய்க்கு நாங்க நிக்கிறோம். அவர் ஹஸ்பண்டும் CISF வேலை பார்க்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியும் மாசத்துக்கு 60 60 1,20,000 சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது 100 ரூபாய்க்கு வந்து நிக்கன்னு சொல்லி உனக்கு அப்புறம் எவ்வளவு எக்கத்தால இருக்கு.
இல்ல அப்படி இல்லைன்னாலும் அப்படி சொல்லக்கூடாது.
எதுவா இருந்தாலும் இல்ல, அவங்களுக்கு அந்த கோபம் கூடுதலான காரணங்கள் இருக்கு தானே. என் வீட்டுல நான் சம்பாதிக்கும், அப்படி இருந்தும் நான் அந்த போராட்டத்துல போய் எங்க அம்மா நிக்கிறாங்க, என் வயசான அம்மா வந்து நிக்கிறாங்க. எதுக்காக நிக்கிறாங்க? என் சந்ததி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு CISFல இருந்தனால அவங்க பிள்ளைக்கு வந்து CISF தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க நாளைக்கு விவசாயம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய பூமி தான் சொல்ல போனா பஞ்சாப் வந்து வளம் செறிந்த விவசாய பூமி தான்.
ரொம்ப வளமான பகுதி.
அதுல எத்தனையோ பேர் செத்துருக்காங்க. வேளாண்மை சட்டத்தை நாங்க ஒரு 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 லெட்டர் கூட மாத்த மாட்டோம் அப்படின்லாம் பேசினாங்க.
நம்ம 700 பேர் இறந்துருக்கிறாங்க.
700 பேர் இறந்திருக்காங்க. 700 பேரோட உயிர் இருக்கு பாத்தீங்களா?
அதுக்கு முன்னாடி இந்த ஒரு அடி வந்து ரொம்ப சிறுசு தான். ஆனா அதை சரி நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிக்னல் தான் நான் நினைக்கிறேன். அதாவது சிக்னல் மீன்ஸ் நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஒரு எச்சரிக்கை. தேஜ் பகதூர் யாதவ் அன்னைக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்து,
நாளைக்கு இந்த சிறு பொறி வந்து ஒரு பெரிய பொறியா மாறலாம்.
ஹிந்து கத்திரமெஹ, அதாவது முஸ்லிம்களை இந்துக்களுக்கு அபாயம் அப்படின்னு ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாங்களோ, அதே மாதிரி தமிழர்களால் அங்க வந்து இங்க பிரச்சனை, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்கன்னு ஒரு பிரச்சாரம் எல்லாம் பண்ணி பயங்கரமான போர்லாம் நடந்து பல லட்சம் பேர் உயிரிழந்து எவ்வளவோ நடந்துச்சு.
சிங்கள இனவாதம், பௌத்த மதவாதம்,
ராஜபக்சேங்கிற ஒரு பெரிய ஒரு பிம்பமாக்கப்பட்டார், அப்படிதானே? ஆனா கடைசியில் அது என்னாச்சு? ஒரு சின்ன கேப் வந்துச்சு, ஒரு பொருளாதார பிரச்சனை வந்துச்சு, பசின்னு ஒண்ணு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க, கரெக்ட் தானே? அப்போ இங்க வந்து இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே உழைப்புக்காக ஓடக்கூடிய, இங்க இருக்கவும் இல்லை, நீ பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க, சைனாவை எடுத்துக்கோங்க, எல்லாம் பங்களாதேஷ் எடுத்துக்கோங்க, உழைக்கும் மக்கள் அவன் வாழ்ற இருக்கான். அவனுக்கு இங்க சண்டை போடுறதுக்குலாம் நேரம் இல்லை. சண்டை போடுறது இந்த சோசியல் மீடியால பரப்புறது யாருன்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருத்தனுக்கு 3 வேளை உணவும் ஒரு டிவியும் ஒரு காரு வீடு இருக்குதோ அவன் என்ன செய்யறான், உட்காந்துக்கிட்டு அவனுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்துருச்சுல, அவனுக்கு கிடைக்கக்கூடியது கிடைச்சிட்டு, அவனுக்கு நீ என்ன வேணும், ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்தா அதை பத்தி நம்ம பஞ்சாயத்து பண்ணலாம். பெரிய மனுஷன் அதை நினைச்சுக்கிட்டு நான் வந்து இந்து சமூகத்தை காப்பாற்ற போறேன், கடவுளை காப்பாற்ற போறேன் அப்படின்னு கிளப்பிட்டு இருக்க இவங்க தான் பிரச்சனை. இவங்களை வச்சு ஓட்டு சம்பாதிச்சுட்டு இருக்க பிஜேபி இந்த மாதிரி கட்சிகள் தான் பிரச்சனை. ஸோ நம்ம வந்து இப்போ இந்திய கான்ஸ்டிடியூஷனை கையில எடுத்துட்டு ராகுல் காந்தி இதை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அதை காப்பாத்துறதுக்கான ஒரு அடியை தான் நம்ம இதை கவனிக்க வேண்டியிருக்குது. இதை அவங்க அடியை வந்து நான் சரின்னு சொல்ல வரல, ஆனால் இந்த அடியை ஏற்படுத்தி கொடுத்தது பொறுப்பு வந்து அதை அந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்புன அவங்களுக்கு தான் இது வந்து சேரும்.
அது கங்கனாவுக்கு மட்டும் விழுந்த அடி இல்லை.
ஆமா, இது மட்டும் இல்லை, நான் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். CISF அப்படிங்கிறது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். நீங்க நினைக்கலாம் அது ஏர்போர்ட் மட்டும்தான் அது பாதுகாப்பு பண்ணுறாங்கன்னு, அப்படி கிடையாது. அவங்க தான் வந்து பார்லிமெண்ட்லேயும் நிற்கிறாங்க. அவங்க தான் வந்து இப்போ நீங்க இங்கிருந்து அணு ஆயுத சோதனை நடத்துறீங்களே, அந்த அணுகுண்டு இருக்கிற இடம் இது, இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாமே பாதுகாக்கிறது அவங்க தான். நல்ல வேளை என்னன்னா ஆர்மின்னு எழுதல. இல்லை இப்போ ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சுன்னா டக்குன்னு பத்திரிகையில இல்லை நீங்களும் இந்த மீடியாக்கள் என்ன எழுதிடுவாங்கன்னா, ராணுவத்தினர் இந்த செஞ்சீங்க, ராணுவத்தினர் சாகசம், ராணுவத்தினர் வந்து தீவிரவாதிகளை சுட்டு கொண்டுட்டாங்க. ஆக்சுவலி இங்க முழுக்க முழுக்க அந்த ரோல் பண்ணிட்டு இருக்கிறது மெயினான ரோல் என்னன்னா CISF, BSF, ITB இவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ITBP, SSB, CRPF, சத்தீஸ்கர்ல சாகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா CRPF. ஆனா இன்னைக்கும் தினத்தந்திக்காரன், தினமலர் எல்லாரும் என்ன எழுதிட்டு இருக்கிறான் அப்படின்னா ராணுவ வீரர் பலின்றான்.
என்ன இருந்தாலும் துணை ராணுவம் தானே இது.
துணை ராணுவத்துக்கு எக்ஸ் சர்வீஸ்மேங்கிற அந்தஸ்தே கிடையாது. ஆனா அங்க சத்தீஸ்கருக்கு போகாத ராணுவத்துக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுத்து அவங்க வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறமும் சீராட்டி பாராட்டி வளர்த்துட்டு இருக்குது. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே கவர்மெண்ட் தான். இதே ராஜ்நாத் சிங் வந்து முன்னாடி மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தப்போ இந்த CISF, BSF, ITBP இவங்க எல்லாத்துக்குமே எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்தஸ்து கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சரான பின்னாடியும் அவர் வந்து இதை வந்து கொடுக்கல. பாதுகாப்பு படை வீரர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள்னு சொன்னாங்க, இவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் போய் சேரல. இதை நான் வந்து BSF இருந்த ஒரு அடிப்படையில இதை நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். அவங்களும் இந்த மாதிரி நாளைக்கு கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு எந்த நிச்சயமும் இல்லை.
இது வந்து ஒரு பொதுவான விவசாயிகள் போராட்டம் பண்ணிருக்காங்க. ஆனா போராட்டமே பண்ண முடியாத BSF, CISF, ITBP, SSB, CRPF இவங்கெல்லாம் துணை ராணுவ படை. இவங்களுக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன்ங்கிற அந்தஸ்து இல்லாம 20 வருஷம் வேலையை விட்டு வெளியில வரும்போது இவங்களுக்கு வந்து எந்த வித அங்கீகாரம் கிடையாது, ஜீரோ.
40 வயசுல லைஃப் முடிஞ்சது.
லைஃப் முடிஞ்சது. ஆனா இவங்க தான் இந்தியாவில் இருக்க 15,000 கிலோமீட்டர் பார்டர், பாகிஸ்தான் கூட பங்களாதேஷ் கூட இன்னும் என்னென்ன நாட்டுக்குள்ள என்னென்ன பார்டர் இருக்கோ இதெல்லாம் நிலவழி பார்டர் எல்லாத்துலயுமே எல்லைகள் எல்லாத்தையுமே இவங்க கவனிச்சுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ITBP, BSF, SSB. இங்க இருக்க அணு ஆயுதம் முதல் கொண்டு இங்க இருக்க முக்கியமான வல்னரபிள் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, விபி, விபி, விஏன்னு சொல்லுவாங்க, வல்னரபிள் பாயிண்ட், வல்னரபிள் ஏரியா, இதெல்லாம் பாதுகாக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா CISF. இன்னைக்கு சத்தீஸ்கர்ல சண்டை போட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிஆர்பிஎஃப்பும் பிஎஸ்எஃப் சண்டை போட்டு இருக்காங்க. செத்து போறது யாருன்னு பாத்தீங்கன்னா BSF, CRPF. ஆனா பேர் வருது ஆர்மிக்காரங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு. யார் பத்த பிள்ளைக்கு யார் இன்சியல் வைக்கிறது அப்படின்னு கேள்வி வருமா வராதா? தமிழ்நாட்டுல ராணுவ நலவாரியம் உண்டு, ஆனா துணை ராணுவ நலவாரியம்னு எதுவுமே கிடையாது. அதை தான் அவங்க டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமா கேட்டுட்டாங்க, ஏன்பா ஆர்மிக்காரன் அவன் டியூட்டி பார்க்க அதை நீ என்ன பண்ணிட்டு போ, அவனை விட நான் வந்து 24 மணி நேரம் நான் பார்டர்ல நிற்கிறேன், 1000 கிலோமீட்டர் தான் பார்டர்ல நிற்குது ஆர்மி, 14,000 கிலோமீட்டர் பார்டர்ல நிற்கிறோம் யாரு? BSF, ITBP, SSB. இப்போ எங்களுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது,
அரசு பணியில் உள்ள அந்த 5% இடஒதுக்கீடு அதெல்லாம்
அது ஆர்மிக்கு மட்டும்தான் உண்டு, இவங்களுக்கு எந்த வித இடஒதுக்கீடும் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்க அதை கேட்கும்போது இந்த அந்தான்னு இந்த 10 வருஷம் என் கூட வேலை பார்த்தவங்க எத்தனை பேர் இதை நம்பி ஓட்டு போட்டாங்க. பிஜேபி வந்து உண்மையான தேசபக்தி, இந்தியா குறித்த அக்கறை உண்டு, நம்ம டியூட்டியை புரிஞ்சுக்கிட்டவங்கன்னு 10 வருஷம் ஆச்சு அவங்க ஒன்றும் பண்ணல.
இல்ல, எதுக்கு எடுத்தாலும் எல்லையில ராணுவ வீரர்கள் ராணுவ வீரர்கள்னு சொல்லுவாங்க.
எல்லையில் ராணுவ வீரர்களே கிடையாதுங்க. மறுபடியும் மறுபடியும் எல்லையில் ராணுவ வீரர்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப வேற ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் டியூட்டிக்கு கால் பண்றாங்க. யாரை கால் பண்றாங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் வாங்குங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் யாரு அப்படின்னா ராணுவ வீரர்கள். அவங்க அவங்களோட சர்வீஸ்ல ஒரு நாளும் எலெக்ஷன் டியூட்டி பார்த்ததே கிடையாது. ஆனால் இதே BSF, CISF, ITBP இவங்க எல்லாருமே எங்க போயிருப்பீங்க பாத்தீங்க, எல்லாருமே என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட எலெக்ஷன் டியூட்டி பார்த்து அதுல அவ்வளோ அனுபவங்கள் இருக்கு.
20 வருஷமா
20 வருஷத்துல எந்த எலெக்ஷன் டியூட்டி நடந்தாலும் அதுல அவன் எலெக்ஷன் டியூட்டி பார்க்காம கட்டாயம் வெளியே வந்திருக்க மாட்டான். அவன் எலெக்ஷன் டியூட்டி பார்க்காம வந்திருக்க மாட்டான், சத்தீஸ்கர் நக்சலை பார்க்காம வந்திருக்க மாட்டான், அவன் பார்டரை பார்க்காம வந்திருக்க மாட்டான். இப்படிதான் இருப்பான். ஒரு BSF காரன், ஒரு CISF காரன் இப்படிதான் இருப்பான், CRPF காரன் இப்படி, காஷ்மீர், மணிப்பூர் எல்லாம் தான். நீங்க ஆர்மிக்காரங்க யாரை கூப்பிடணும்னு கேளுங்க, அவங்க எலெக்ஷன் டியூட்டி பார்த்துருக்காங்க, பார்த்தது கிடையாது. வெளியில வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அவங்களுக்கு தான் 3 நாள் டியூட்டி கொடுத்து அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு NDRFங்கிறது தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு குழு. இப்போ ஏதாவது ஒரு பூகம்பம் வந்துச்சு, ஏதாவது வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா அதுல போய் இருக்கிறது யாருங்க? ஆர்மி வீரர்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. அதுல டெபுடேஷன் போறது எல்லாருமே யாருன்னு பாத்தீங்கன்னா CISF, BSF, ITBP, இதே அந்த ஆர் ஃபோர்ஸ் அவங்க தான். அதெல்லாம் விடுங்க, இன்னைக்கு மோடிக்கு பாதுகாப்பு கொடுக்குறாலும் சரி, அமித்ஷாக்கு பாதுகாப்பு கொடுத்தா, இதே கங்கனா ரனாவத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குறது யாருன்னு பாத்தீங்க, NSG, SPG இதெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஆர்மியா? கிடையாது. இது எல்லாருமே பாத்தீங்கன்னா இதே CISF, BSF, ITBP இதுல இருந்து டெபுடேஷன் பண்ணவங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு 3 மாசம் ட்ரைனிங் நடக்கும், தனியா செலெக்ஷன் நடக்கும். நானே போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு நான் போக முடியல எனக்கு. அந்த மாதிரி இங்க இருந்து மெனக்கிட்டு அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பட்டாலியன் ஒவ்வொரு ஃபோர்ஸுக்கும் அவங்க மெசேஜ் பண்ணிடுவாங்க என்எஸ்ஜில இருந்து யார் சிறப்பா இருப்பாங்களோ அவங்களுக்கு பண்ணுவாங்க.
யார் சிறப்பட இருக்கிறாங்க?
பிசிக்கல் ஃபிட்னஸ் யார் இருக்கு, physical fitness plus psychological test நடக்கும். அதை நீங்க கிராஸ் பண்ணதும் அவனை கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டு டெல்லியில அவனுக்கு இது ட்ரைனிங் நடக்கும். அந்த ட்ரைனிங் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பிஎஸ்எஃப்ல கமாண்டோ கோர்ஸ் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு என்எஸ்ஜிக்கு தனி கோர்ஸ் உண்டு. அந்த கோர்ஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அதுலயும் அவங்க தனித்தனியா செலக்ட் பண்ணுவாங்க, யார் வந்து எந்த மாதிரி ஆளுக்கு எந்த மாதிரி இருக்க முடியும், இப்படிலாம் பல வித. அப்புறம் வருஷம் வருஷம் அவங்களுக்கு ட்ரைனிங் நடந்துட்டே தான் இருக்கும். அவங்க இருக்கும் 5 வருஷம் டெபுடேஷன் இருக்கு. 5 வருஷம் முடிச்சுட்டு இந்த பாதுகாப்பு படை வீரர்கள் அனைவரும் மறுபடியும் அவங்க அவங்க பட்டாலியனுக்கு வந்துருவாங்க. பிஎஸ்எஃப்னா பிஎஸ்எஃப் வந்துருவாங்க, சிஎஸ்எஃப்னா சிஎஸ்எஃப் வந்துருவாங்க. ஸோ இங்கேயும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்மி கிடையாது. உயிரையும் கொடுத்து உங்களையும் காப்பாத்தி இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு எக்ஸர்வீஸ்ங்கிற அந்தஸ்து கிடையாது, அவனுக்கு நலவாரியம் எதுவும் கிடையாது.
மோடிஜி எதுவுமே செய்யலையா?
மோடிஜி கேரண்டி கொடுப்பாரு,
அவங்களுக்கு வந்து தேசபக்தி அதிகம், இராணுவ வீரர்கள் மீது ரொம்ப மரியாதை அதிகம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
அது வாயில வட சொல்லலாம், அதாவது I love you அப்படின்னு சொல்லலாம். அது மனசுல இருந்து சொன்னோமா இல்ல வந்து வேற எதுக்காக சொன்னோமா அப்படிங்கிறது அர்த்தம் இருக்குது. எங்களுக்கு சொல்லப்பட்ட அனைத்து I love யூகளும் ஏமாத்து வேலையாக தான் இருக்கு. நான் முதலே சொன்னேன், யாரும் நம்பல. ஆனா அதுக்கப்புறமும் நம்புனாங்க. அந்த மதவெறிக்கு ஏகப்பட்ட பேர் ஆட்படவும் செஞ்சாங்க. அவங்க நம்பியிருக்காங்க. அவங்களே வெறுத்து போற அளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்க. டிஏ நிப்பாட்டினாங்க கொரோனா பீரியட்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது. ஸோ எப்படி நீங்க சுத்தி சுத்தி பார்த்தாலும் சரி, தேசபக்தி அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது, எதிரி நாட்டை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இல்ல பாகிஸ்தானை எதிரியா காட்டிட்டு இங்க ஓட்டு சம்பாதிக்கிறது இல்ல. உன் மக்களை நீ வந்து எப்படி பாத்துக்கிற, உன் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதை நீ எப்படி சால்வ் பண்ற, அதுதான் உண்மையான தேசபக்தியா இருக்க முடியும். அதுதான் சரியான வழிமுறையாகவும் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா இங்க இருந்து அங்க இருந்து வர்ற தீப்பொறிகள் வந்து இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய எச்சரிக்கையா எடுத்து அரசு வந்து மக்களை வந்து சரியா கவனிக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
ஓகே, இப்போ நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய விமர்சன பார்வையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.